ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன ஒரு Update தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா வந்து சிலிண்டர் வந்து அடிஷ்னல் வந்து தீர்ந்துருச்சு. தீர்ந்து வந்து நான் பதிவு பண்ணவே இல்லை. சரி முடிய போகுது அப்படின்ட்டு வந்து நான் வந்து நார்மலாக தான் நான் வந்து பதிவு பண்ணுறதுக்கு பதிவு பண்ணேன். சிலிண்டர் அந்த அண்ணாவும் வந்து கொண்டு வந்துடுறோமா அப்படின்னாங்க. இன்றைக்கி என்ன நடக்க இருந்துச்சுன்னா வந்து சிலிண்டரோட அந்த இந்த கேஸ் டியூப் வரும்ல, அது வந்து மாற்றணுமா அப்படின்னாங்க. சரி என்ன என்ன மாற்றணும் அப்படிங்கிறாங்களே, என்னடா அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்குறப்ப அது ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, எக்ஸ்பயர் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. எப்பட்றா அப்படின்ட்டு எனக்கு நான் எதுவுமே நான் வேற ஒரு மைண்ட் செட்லேருந்து தான் நான் வந்து திங்க் பண்ணவே இல்லை. எப்பட்றா இங்கே வெடிப்பாக இருக்கிறது இல்லை பழசாயிடுச்சு எப்பட்றா அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தா அந்த ஒயர் வாங்கி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சாம்மா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மாற்றணுன்னாங்க. சரி அப்படின்ட்டு ஆனால் மாற்றலாங்க, எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டால் இரநூத்தம்பது ரூபாயின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வந்து அதை வந்து நான் நேர்லேயே காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணன் ஒயர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன் நல்ல நேரமோ என்னமோ இப்போ இப்போ காட்டுறேன் பாருங்க. மாற்றி அஞ்சு வருஷம் ஆச்சு. இவ நல்ல வேளை மாற்ற சொன்னாங்காட்டி பரவாயில்ல. இங்கே பாருங்க, அப்படி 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 இது வந்து கையோட விட்டு விட்டு வருது. இங்க பாருங்க, இது ஃபுல்லாக அப்படியே நான் இந்த டியூப்பை கழட்டி கையில் எடுத்தோன்னா இது அப்படியே இந்த இந்த பிளாஸ்டிக் எல்லாமே இது அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. இப்போ வந்து புதுசாக வந்து இதை மாட்டி விட்டு போனாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு சிலிண்டர் கொண்டு வர அண்ணாவை நான் வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். பரவாயில்ல, அவங்க கடமை வந்து பக்காவாக செய்கிறாங்க. இன்றைக்கி மட்டும் வந்து அவங்க அந்த ஃபோனில் வந்து சொல்லலை அப்படின்னா வந்து நான் வந்து இது இது இந்த ஒயரு வந்து எத்தனை நாளைக்கு இருக்குமோ இல்லையோ அதுவும் கூட எனக்கு தெரியல. அதனால் வந்து நம்மளும் வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பரவாயில்ல, அவங்க சொ சொன்னாங்க. சரி நான் அடுத்த மாதம் பார்த்துக்கலான்னு சொல்லாமல் நானும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னாங்காட்டி தான் வந்து இன்றைக்கி கழட்ட கழட்ட தான் அது எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்குதுன்னு எனக்கு வந்து புரிய வந்துச்சு. அதனால் எனக்கு நடந்ததை நான் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், கேர்லெஸ்ஸாக யாரும் இருக்க வேண்டாம். அந்த அண்ணாவுக்கு வந்து ரொம்ப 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 thanks. எங்கள் சிலிண்டருக்கார அண்ணாவுக்கு ரொம்ப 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 thanks. பரவாயில்ல, அவர் நல்ல மனுஷன். ஃபோனில் சொன்னார், நான் அதே மாதிரி கேட்டுக்கிட்டால் பரவாயில்ல. இந்த ஒரு சின்ன Update தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்து அந்த டியூப் வாங்கிட்டோம் அப்படின்னா ஃபோனில் வந்து நமக்கு வந்து ஈவினிங்குள்ளே நமக்கு வந்து அப்டேட் ஆயிருமாமா. அதை வச்சு அவங்க வந்து கால் பண்ணியிருக்காங்க. நம்மளும் வந்து அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்மளும் வந்து பார்த்துக்கணும், அப்போதைக்கு பார்த்துக்கணும், கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. பரவாயில்ல, அவங்க சொன்னது வந்து இது இது எப்போ என்னோடய சிலிண்டர் எந்த கண்டிஷனுக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரியல, அந்த ஒரு இதில் இருந்துச்சு. பரவாயில்ல, அவங்க நமக்கு அப்டேட் பண்ணது பரவாயில்ல.